வெள்ளையனே வெளியேறு போராட்ட காலகட்டங்களில் திரு காமராஜர் அவர்கள் தலைமறைவாக ராணிப்பேட்டையில் ஒரு இல்லத்தில் இருந்தாங்க. அந்த ராணிப்பேட்டை இல்லத்தை தமிழக அரசாங்கம் வந்து சீரமைச்சிருக்கிறாங்க. 1942 ஆகஸ்ட் 8ஆம் தேதி பம்பாயில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் முறைப்படி தொடங்கப்பட்டது. அதில் பங்கேற்ற அனைத்து தலைவர்களையும் பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது பண்ணுது. இந்த தகவல் திரு காமராஜர் அவர்களுக்கு வருது. பம்பாயிலிருந்து சஞ்சீவ் ரெட்டியோட வந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம வந்து கைதாகக்கூடாது, ஏன்னா இந்த வெள்ளையனே வெளியேறு போராட்ட இன்ஃபர்மேஷனை எல்லா மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கும் கொண்டு சேர்க்கணும், அது வரைக்கும் நம்ம கைதாகக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்த காமராஜர் அவர்கள் சஞ்சீவ் ரெட்டி கிட்ட இருந்து விலகி ராணிப்பேட்டைக்கு வர்றாங்க. அங்கே கல்யாண சுந்தரம் ஐயர் அப்படிங்கிறவங்களோட சேர்ந்து திருவண்ணாமலை, திருச்சி, தஞ்சாவூர் இந்த பகுதிகளில் இந்த வெள்ளையனே வெளியேறு போராட்ட திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஃபைனலாக 1942 ஆகஸ்ட் 16 அன்னைக்கு விருதுநகருக்கு வந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க, நான் இங்கே தான் இருக்கேன், என்னை கைது பண்ணிக்கோங்க அப்படின்னு. காவல்துறை அவரை கைது பண்ணி முதல்ல வேலூர் சிறையிலையும் பின்பு அமராவதி சிறையிலையும் அடைச்சாங்க. 1945 ஜூன் மாதம் விடுதலையாகிறார். இதுதான் காமராஜர் அவர்களுடைய கடைசி சிறைவாசமும் கூட. நன்றி.